ஹாய். தெரி தெரிஞ்சிருச்சு நான் வந்தது. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம சரஸ்வதி அக்காவை தான் பார்க்க வந்திருக்கோம். ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி உதவி இருக்கிறாங்க. மெடிக்கல் உதவி, அதுக்கு மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சாப்பாட்டு செலவுக்காகவும் சேர்த்து உதவி இருக்கிறாங்க. சகோதரி ஐந்தாயிரம் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து குடும்பத்துக்காக உதவி இருக்கிறாங்க. இந்த மாதம் சகோதரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. நம்ம அதை வந்து பல பேருக்கு தேவை உள்ளவங்களுக்கு உதவ போகிறோம். ஹாய், என்ன சிரிப்பு! அழகாக குளிச்சு மேக்கப் போட்டு பொட்டு வச்சு.
அம்மா ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்தம்மா உதவி இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி நிறைய முறை அக்காவுக்கு உதவி இருக்காங்க.
ராவணியாங்க உதவி என் பிள்ளைக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க தான்மா, அவங்க தான் உதவி இருக்கிறாங்க.
சரி சரிங்க. என் பொண்ணுக்கு உதவுனவங்களுக்கு ராவணியாளுக்கு நல்லா இருக்கணும், நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். ராவணியா என் பிள்ளைக்கு உதவுனவங்களுக்கும் நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்மா. அவங்க இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும். மாத்திரை வாங்குறதுக்கு கூட காசு இல்லையம்மா. பக்கம் பக்கத்தால் கூட அஞ்சு பைசா ஒருத்தருக்கு வாங்க முடியாது. நீங்கள் ராவணியாங்கிறீங்க பொண்ணு எனக்கு என் பிள்ளைக்கு கொண்டாந்து தேடிட்டு வந்து உதவுறீங்க. நீங்கள் நூறு
நம்மளோட உதவியை தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ராவணியா நல்ல உன் உள்ளத்தில் நீங்கள் வந்து எனக்கு என் பிள்ளைக்கு நன்றி செய்கிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்மா நூறு வயசுக்கு. சொந்த பந்தம் யாருமே அஞ்சு வயசு இப்போ பணம் கேட்பாங்கன்ட்டு வரதில்லைம்மா.
வீட்டு பக்கம் வரதில்லைம்மா.
யாருமே வரதில்லைங்க. நீங்களாச்சும் எங்கேயோ இருந்து என் பிள்ளைக்கு தேடிட்டு வந்து இப்போ பாருங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு வந்து ஏதோ ஒன்று மாத்திரை கீத்திரை ஏதோ ஒரு கடைக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வரதுக்கு கூட காசு இல்லைம்மா. நீங்கள் கொண்டு வந்து அந்த நேரத்துக்கு எனக்கு உதவுறீங்கம்மா. எனக்கு அதே உங்களுக்கு.
இது அம்மா வந்துட்டு நான் சொன்னேன், எனக்கு ஃபோன் பண்ணாங்க அம்மா, மூணு மணிக்கு மேலே வரேம்மா அப்படின்னு சொன்னேன் அம்மா கிட்ட. நீங்கள் அழுதோன்னா அழுகுறாங்கம்மா.
ஆமாங்க, அழுக அழுக இல்லை சாமி, அழுவு சோறுமா அழுவல அழுவல சாமி. என் மூஞ்சி பார்த்தாவும் அழுவ வச்சு பிடிச்சிருவா. சொல்லு சாமி, மாத்திரை வாங்கிட்டுலாம் மாத்திரை வாங்கிட்டுலாம். ம் நான் சாப்பிடவே இல்லைங்க இந்த ரெண்டு மூணு நாள்.
ரெண்டு நாள் சரியாக சாப்பிடலையாம்மா? சரி சரி சரி. அந்த யூட்ரஸ் ரிமூவ் பண்ணலேருந்து அவங்க வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துடுது. ஒன்று சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இல்லாட்டி ஃபீவர் வந்துடுது, அடிக்கடி ஃபிக்ஸ் வந்துடுது.
அவள் சந்தோஷமா நல்லா சாப்பிட்டா தானுங்க எனக்கு நிம்மதியாக இருக்குது. நான் சாப்பிடவே முடியலைங்க. அவளை பார்த்துட்டு இருக்கிறப்ப சாப்பாடு ஒரு தின்னா தான் என்னால் சாப்பிட முடியல.
அது முடியாதும்மா.
சாப்பிடலைன்னா நானால் சாப்பிடவே முடியல சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது முடியாது. குழந்தை வீட்டில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும்போது
ம் ம்
முடியாதும்மா. ஒரு அம்மாவாக இருந்து நான் சொல்கிறேன்.
ம் ம்
யாரோ வர்றாங்க, உங்கள் ஃப்ரெண்டா?
அக்கட்டு போ.
ஓகே, சரிம்மா, போயிட்டு மாத்திரைலாம் வாங்கி கொடுத்துட்டு ஆ மட்டும் தேவையானதை வாங்கிக்கோங்க.
சரி சரி. ம்.
Thank you, thank you so much Australia sis. அவங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட. நாங்கள் கடவுள்கிட்ட அதான் வேண்டுறோம். கடவுள் உங்கள் குடும்பத்தை நிறைய நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்து இன்னும் நிறைய பேருக்கு செய்கிற வாய்ப்பை கொடுக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
ராவணியா, நீ என் பிள்ளைக்கு உதவுற நீ நிறைய பேர்த்துக்கு செய்கிற, இன்னும் நல்லா இருக்கணும்மா. நீ நூறாண்டு வயசுக்கு உன் குழந்தை குஞ்சு குட்டி பொண்ணு எல்லாம் நல்லா இருக்கணும்மா.
நன்றி. சரி, பணம் வாங்கி வச்சுக்கோங்க, போய் தேவையானதை போய் வாங்கிக்கோங்க. Thank you, thank you so much Australia sis. Hi Saraswati அக்கா, பாய் பாய் சொல்லுங்க.
சரி. ம்.
டாட்டா.
ம். என்ன அதில் சொல்லு, டாட்டா சொல்லு.
காசு பணம், காசுன்னு சொன்னா தெரியாது, பணம் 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 வேணுமா?
பணம் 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 வேணுமா? ஏன்னு பணம் வேணும்னா ஏன்னு ஏன்னு ஏன் பணம் வேணுமா? ஐயா பணம் வேணும். ஏன்
Thank you, thank you so much Australia sis. நான் பணம் கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், முழு மனசோட சொல்கிறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். டாட்டா போடுங்க, டாட்டா டாட்டா.
டாட்டா சொல்லு. கையெல்லாம் இப்படி பிடிச்சிச்சு தண்ணி இருக்கு.
கை அப்படியே உள்ள இதாயிருச்சு, நிமித்து கூட விட முடியல.
ம் போட்டு. ம் நான் தண்ணி பார்க்கும்போது நீ நீ இப்படி பார்ப்ப.
அட, அது இன்னுமே ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
சா
குழந்தைங்களை பண்ணா குழந்தையில பண்ணிருக்கணும். அப்படி
தண்ணி போட்டு இழுத்துதுன்னா என்ன ஒன்று அப்படி பிடிச்சிக்குது.
அப்படியா?
ம்.
இவர் வந்து இந்த கோவில்ல வந்து தர்மம் எடுத்துட்டு இருக்காரு. இவர் ரொம்ப நாளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அவரோட சூழ்நிலை ரொம்ப கஷ்டம். அந்த முன்னால் அந்த டப்பா வச்சிருக்கிறாரு, அதெல்லாம் தர்மம் எடுத்துட்டு இருக்காரு. நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பா வந்துட்டு அண்ணனோட குடும்பத்துக்கு உதவிடலாம். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆஹ் ஒரு ரேடியோ ஒன்று வச்சிருப்பாங்க, இந்த ரேடியோ போட்டு காட்டுங்கண்ணா.
ஆமாங்க சார், அதாங்க.
உடல் ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளி அவங்களுக்காக நீங்களும் உதவி செய்யுங்கள். அவங்க ஒருவேளை சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்படுறார்கள். ஆதலால் உங்கள் கையில் பணம் காசு இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து உதவுங்கள். நீங்கள் கொடுக்கும்.
இவர் மட்டும் வந்துட்டு தர்மம் எடுத்து சாப்பிடல, இவரோட நிறைய கொஞ்சம் பேர் டீம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இவங்க கொடுத்து உதவுறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக உதவிடுறோம். ஆஹ் சகோதரி வந்து ரொம்ப பெரிய உதவி ரெண்டரை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் மாதம் மாதம் வந்துட்டு பத்தாயிரம் கொடுத்து உதவிட்டு இருந்தாங்க. இந்த மாதம் வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாலே யோசித்தேன், சரி அண்ணனுக்கு கொடுத்து உதவிடலான்னு. அப்புறம் நிறைய பேர் இந்த கோயிலில் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாரு, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்தால் உங்கள் குடும்பத்தோட செலவுக்காக சாப்பாட்டுக்காக உதவி இருக்கிறாங்க.
ம் சரி. அவங்க பேருங்க மேடம் என்ன பேருங்க?
அவங்க பேர் லாவண்யா, ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறாங்க.
சரி
மாதம் மாதம் பதிமூணாம் தேதி ஆனால் வந்துட்டு வீடற்ற நபர்களுக்கோ தேவை உள்ளவங்களுக்கோ கொடுத்து உதவ சொல்லி அங்கேருந்து ரெண்டரை வருஷமா கொடுத்து உதவிட்டு இருக்காங்க.
சரிங்க மேடம், நன்றிங்க மேடம். லாவண்யான சகோதரி குழந்தை குட்டியோட பிள்ளைங்களோட சந்தோஷமா நீடோடி வாழ்க.
நன்றிங்கண்ணா. அப்புறம் மனைவி எப்படிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு அரேஞ்சு மேரேஜா?
அரேஞ்ச் மேடம், மேரேஜ் மேடம்.
அப்படியே வாய் மட்டும் வாய்.
அவங்களும் வாய் பேச முடியாதுங்க, அவங்களும் வேலை வெட்டிக்கு போக முடியாதுங்க, அவங்களும் வீட்டோட தான் மேடம்.
சரி சரி.
ஏதோ நான் தர்மம் எடுத்து ஏதோ ரேஷன் ஆச்சு சாப்பிட்டு என்னமோ கொடுத்த சாப்பாடு கொண்டு போய் வீட்டில் கொடுத்து ஏதோ நான் சாப்பிட்டு கிடக்குறேங்க.
ஓ, இங்கே தர்மம் எடுத்து தான் சாப்பிட்றாங்க. நம்மளே வந்து ஃபுட் டொனேட் பண்ணுவோம்.
ஆ ஆமாங்க மேடம்.
டொனேட் பண்ணுறப்போ அவங்க மனைவிக்கு சேர்த்து வாங்குவாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இவங்களோட தெரிஞ்சவங்க ஊனமுற்றவர்கள்லாம் நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப முடியாதவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுப்பாங்க. முப்பது பேர் ஊனமுற்றவங்க இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க மேடம்.
இவங்க தர்மம் எடுத்துட்டு இவங்களால முடிஞ்சதையும் அந்த ஆசிரமத்துக்கும் கொடுக்குறாரு. ஏன்னா இவர் அங்கதான் இருந்து வளர்ந்துருக்கிறாரு. அங்கிருந்து வெளியில வந்து இப்ப திருமணம் பண்ணி ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆஸ்திரேலியா சீஸ், ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நீங்க சந்தோஷமாக இருக்கணும். கண்டிப்பா ஒரு நாள் போய் பார்க்கலாமா அவங்கள?
ஆ பார்க்கலாங்க.
ஆஹ் அந்த ஆசிரமத்துக்கு நம்மளால முடிஞ்சதை போய் நம்ம பண்ணிட்டு வருவோம்.
ஆ ம் சரி.
அங்க நாற்பது பேர் இருக்காங்க.
ம் ஆமாம்.
சரி சரி சரி. ஆஹ் நம்மளும் ஒரு நாள் நிச்சயமா போய் பார்ப்போம். நம்மளால முடிஞ்சதை அந்த ஆசிரமத்துக்கு பண்ணிட்டு வரோம். ஆஹ் சகோதரி வந்து ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க, ஃபைவ் தௌசண்ட்.
என் தங்கச்சி ரொம்ப நன்றி அம்மா.
அங்க போய் உங்க மனைவி ரொம்ப ரொம்ப கேட்டதா சொல்லுவாங்க. புரிஞ்சுப்பாங்களா நம்ம பேசுறத?
ஆ புரிஞ்சுக்குவாங்க மேடம்.
புரிஞ்சுப்பாங்க. சரி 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 சரி. ஆஹ் அவங்க எந்த இதுக்கும் போக மாட்டாங்க.
ஆ வேலை வீட்டோட சரிங்க மேடம்.
ஓ, நீங்க எப்படி செய்கையில பேசணுமா உங்ககிட்ட?
ஆமாங்க, ஜாடையாக தான் பேசணும்.
ஜா ஜாடையா தான் பேசணும். சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு எப்படி கேட்பீங்க?
ஆ சாப்பிட்டியானா எப்படின்னா புரிஞ்சுக்குங்க,
ஓ சரி சரி சரி.
புரிஞ்சுக்குங்க மேடம்.
அம்மா மட்டும் உங்க கூட இருக்காங்க.
ஆ அம்மா காட்டு வேலைக்கு போகிறாங்க மேடம்.
சரி சரி சரி.
ஏதோ கா க கரும்பு காடு களை வெட்டுறதுக்கு மணம் முந்நூறுரூவா கிடைக்கும்.
கரும்பு முந்நூறுரூவா கிடைக்கும்.
முந்நூறுரூவா கூலி வேலைக்கு தான்.
ஏன்னா விலைவாசிகள் அப்படி ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது.
என்ன மேடம் பண்ணுறது?
ஒரு மூட்டை அரிசி பார்த்தீங்கன்னா இரு ஒரு சிப்பம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
ஆ ரெண்டாயிரம் மேடம்.
அப்போ இனி வர காலங்களில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் குடும்பத்தை ஓட்டவே முடியாது சாப்பாடு செலவுக்கு.
ஓட்ட முடியாது.
அவ்வளோ விலைவாசிகள்லாம் ஏறி போச்சு.
ஆமாங்க மேடம்.
ஸோ மச் ஆஸ்திரேலியா சீஸ், உங்களோட இது உதவி இந்த அண்ணனுக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்கும் உங்கள் குடும்ப செலவுக்கு. நீங்கள் நூறு ஆயுஸ்க்கு நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோட பிரதரோட பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கணும். இப்போ வீட்டில் சமைப்பீங்களாண்ணா?
ச சமைப்போங்க மேடம்.
இங்கே தர்மம் எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
சாப்பாடு எச்சா கொடுத்தாங்கன்னா சமைக்க மாட்டோம் மேடம்.
ம்,
க க பத்து யாரும் கொடுக்கல அப்படின்னா ஏதோ ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் போட்டு சாப்பாடு செஞ்சுக்குவோம்.
சாப்பாடு செஞ்சுப்பீங்க. சரி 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 சரி. அம்மா வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க, கூலி வேலைக்கு போகிறாங்க.
கூலி வேலைக்கு போடுறாங்க, காட்டு வேலைக்கு.
சரி சரி சரி.
அப்போ அவங்க வீட்டோட சரி.
வீட்டோடு சரி.
ஆமாங்க. அப்பா இறந்துட்டாருங்க. அப்போ நானும் எங்கள் அம்மா எங்கள் பொண்டாட்டி அவ்வளோதாங்க, மூணு பேர் தாங்க.
அப்பா மூணு பேர் தான். மனைவிக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்களா?
இருக்கிறாங்க மேடம். அவங்க அம்மா இல்லை, அப்பா கிடையாது, தம்பி ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க.
மனைவிக்கு அம்மா. சரி சரி. தம்பியும் தங்கச்சியும் இருக்கிறாங்க.
அவங்களும் ஒரு பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க.
சரி சரி. ஏன்னா கஷ்டப்படுறவங்களா தானே இருக்கிறாங்க. ஏன்னா கொடுக்க மாட்டாங்கன்னு குறை சொல்ல முடியாது. அவங்க சூழ்நிலை என்னவோ, குழந்தை குட்டி இருக்கு.
ஆ அவங்களுக்கும் குழந்தை குட்டியெல்லாம் இருக்குதுங்களே.
ஏன்னா இப்போ உள்ள விலைவாசிகள்லாம் பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தை பார்க்க தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவ எங்கே இருக்க போகுது.
ஆ ஆமாங்க மேடம். அதனால் நாங்களும் கேட்க மாட்டோம். இதில் வர ஏதோ பத்தஞ்சு பெட்ரோல் போக ஏதோ த சொல்கிற சொல்லி ஏதோ வாங்கிக்க.
ம், அப்படியா? சரி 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 சரி.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணுங்க.
நன்றிங்கண்ணா.
Thank you sis. அண்ணனுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். எனக்கு கண்டிப்பாக இவங்களோட சா சாப்பாடு செலவுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you thank you so much Australia sister.
Lavanya சகோதரி மறக்கவே மாட்டோமா. நன்றி அம்மா.
நன்றி நன்றி அண்ணா. Thank you thank you so much Australia sis. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் எங்கள் மனசு சொல்லுது.
ஹாப்பியாக இருக்கணும் அம்மா.
நம்ம அன்னைக்கு சின்னப்பா ஐயாவை பார்க்க வந்துட்டோம். ஐயாவுக்கு யாருமே கிடையாது, ஒரு மாற்றுத்திறனாளி. ஐயாவை வந்து நிறைய முறை வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னால் நிறைய முறை யோ கேட்டுட்டு தான் எடுத்தோம். நம்ம ஒரு வீடியோ வந்துட்டு எடுத்ததுமே நம்ம போட்டுறது கிடையாது. அவரை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே விசாரிச்சுட்டு தான் நம்ம வந்துட்டு போஸ்ட் பண்ணுறது. யாருமே கிடையாது, தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயா வந்துட்டு இப்போ வந்துட்டு பைல்ஸ் மாதிரி மூலம் மாதிரி வந்திருக்குது. நம்மள்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க, யாருமே இல்லை, குடும்பங்கள்லாம் கைவிட்டுட்டாங்க. தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப வந்துட்டு இவரால் வலி தாங்க முடியல ஐயா. நம்ம வந்துட்டு மூலபௌத்திரம் அங்கே தான் வந்துட்டு நம்ம பேசி விட போகிறோம். ஏன்னா
பேர் சின்ன பொண்ணுங்க. அண்ணன் தம்பியெல்லாம் ஒருத்தர் கவனிக்கிறது இல்லைங்க. அப்பா நம்மளும் கவனிக்கிறது இல்லைங்க. ஏதோ கோயிலில் வாங்கி இருக்கிறாங்க.
உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா? எத்தனை வயசு ஆகுது அம்மா அப்பாவுக்கு?
அம்மா வந்து சிறுசிலே செத்து போச்சுங்க. சின்னம்மா இருக்குதுங்க.
சின்னம்மா இருக்கிறாங்க.
எங்கள் அப்பனுக்கு ரெண்டு கூடிங்க.
சரி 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 சரி.
கண்டுக்கிறது இல்லைங்க. வந்துங்க எனக்கு வந்து பத்து வயசில் போனதுங்க.
காலு பத்து வயசுலேருந்தே பாதிக்கப்பட்டு.
இப்போ எனக்கு வந்து எழுபது வருஷம் ஆயிட்டுங்க.
ஓ, இப்போ வயசு என்ன இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு எழுபத்தஞ்சு முடிஞ்சதுங்க.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அப்பா, தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட ரொம்ப எமர்ஜென்சியாக உதவி கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாலே கேட்டாங்க. சரி, நம்ம விசாரித்தோம் இவரை பற்றி. விசாரிச்சுட்டு அப்புறம் தான் இவரை பற்றி தெளிவான ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு இது வந்ததுமே அதுக்கப்புறம் நம்ம இப்போ உதவுறோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம மருத்துவ செலவு உதவுறோம். பைல்ஸ்க்காக நம்ம உதவுறோம். ஐயா, உங்கள் மருத்துவ செலவுக்கு வெளிநாட்டிலேருந்து உதவுறாங்க, சரிங்களா?
சரிங்க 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 ஆ சரிங்க.
அவங்க தான் உதவுறாங்க. அவங்களுக்கு கடவுள் நிறைய கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க.
ஆ
இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு
இப்போ வந்துங்க அவஸ்தைப்பட்டுருக்குறேங்க.
மூலம் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
மூலங்கிறது அது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு இது, வலி, பயங்கரமான வலி.
ஆமாங்க. ஆ
அது மட்டும் இல்லாமல் ரத்தம் போய்க்கிட்டே இருக்கும்.
ஆ
ரொம்ப இம்மீடியட்டாக ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம உதவுறோம். மெடிக்கல் செலவு நம்ம வந்துட்டு கேட்டுட்டோம் ஹாஸ்பிட்டலில். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்னு சொன்னாங்க. நம்ம அங்கேயே வந்துட்டு த்ரீ தௌசண்ட் கட்டிட்டோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஐயா கையில் ஆட்டோ செலவுக்கு நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூவா இவருக்காக ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக உதவுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சகோதரி. அவங்க பேர் வந்து லாவண்யா.
சரி
அவங்களோட உதவியை ப ரெண்டரை வருஷமா நிறைய பேருக்கு சேர்த்துட்டு இருக்கிறோம்.
சரி சரி
ம் மாதம் மாதம் உதவிட்டு இருக்கிறாங்க. இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு சேர்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்போ தேவைன்னு சொல்லிட்டு இருக்கிறனால இப்போ நாங்கள் உங்களுக்கு உதவுறோம், சரிங்களா?
சரி சாமி, எனக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது நன்றி சாமி.
சரியான உதவி உதவி செய்யுங்க.
சரி, ஓகே. ஆஸ்பத்திரி போய் பாருங்க.
ஆ பாருங்க.
அதான் நான் திரும்ப வருவேன். நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரேன், என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ சரி. ஆ சரி.
சரிங்களா? ம் thank you thank you so much Australia sis. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஐயா. ஆ இவங்க தான் வந்துட்டு ரெண்டு பேரும் தோஸ்து, ஒன்றா தான் இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்டு அவரு?
ஆமாங்க. ம்.
சரி சரி சரி.
அதனால இங்கே வந்தேங்க. நான் அந்த கோயில் இருப்பேனுங்க.
ஐயாவை பற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட நம்ம விசாரித்தோம். அவ்வளோ தூரம் ஒரு நல்ல விதமாக சொன்னாங்க. அதனால தான் வந்து உடனே வந்துட்டு உதவணும்னு தோணுச்சு.
ஆ ஆ ஆ
சரி, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, சரிங்களா?
சரி.
ம் நான் வருவேன், ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப வரேன். ஆ கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேருக்குமே யாருமே கிடையாது. இவருக்கு ரொம்ப எமர்ஜென்சி ஒரு மெடிக்கல் உதவி தேவை இருக்கிறதுனால இப்போ நம்ம உதவுறோம்.
நீங்கள் சொல்லுங்கள். என்னோட நண்பர் தான், இவருக்கு யாரும் கிடையாது.
நம்மளோட நம்பர் தாங்க, யாரும் கிடையாதுங்க.
உங்கள் தோழர் தானே அவர்?
ஆமாங்க.
யாரும் கிடையாது அவருக்கு.
யாரும் இல்லைங்க.
சரி சரி சரி, உதவிடலாம். சரிங்களா?
சரிங்க.
வருத்தப்பட வேண்டாம். ஆ மூலங்கிறது அது வந்து நம்ம ஃபேமிலிலேயே வந்திருக்கு. அது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். வலி பயங்கரமாக வலி இருக்கும்.
சரிங்க.
முக்கியமாக வந்துட்டு நம்ம டாய்லெட்லாம் போகவே முடியாது. அது ரொம்ப நரக டெலிவரி பெயின் மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஃபேமிலியில் வந்துட்டு என்னோடய மாமனார் பயங்கரமாக அவதிப்பட்டார். அது உண்மையிலே நாங்கள் பார்த்து எல்லாருமே நொந்து போயிட்டோம். நம்ம வந்து இம்மீடியட்டாக போயிடணும். சரி, ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு போயிருங்க.
சரி சரி
சரிங்களா? மீதியெல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பேசிக்கிறேன்.
சரிங்க.
ம் சரிங்களா?
சரி சரிங்க. ஆஸ்திரேலியா பொண்ணுக்கு நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. ஆஸ்திரேலியா பொண்ணுக்கு நன்றின்னு சொல்லிட்டாங்க. Sis thank you sis, thank you so much. சரி, போயிட்டு வந்துட்டு ஆ பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ சரி சார்.
ம் நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து வரேன் நான்.
ஆ வாங்க.
நம்ம கடைசி அமௌண்ட்டை வந்து குப்பாய் அம்மாளுக்கு கொடுத்து நம்ம உதவுறோம். அம்மாவோட மெடிசனுக்காக. எழுந்திரிச்செலாம் நடக்க முடியாது. ஏன்னா முதுகு தண்டுவட பாதிப்பால் பாதிக்கப்பட்டு இருந்த இடத்துல தான் இருப்பாங்க.
ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து அம்மா உதவி இருக்கிறாங்க உங்கள் மருந்து செலவுக்காக.
சரிங்க.
ஒரு கடைசி ஒரு சின்ன அமௌண்ட் இருந்துச்சு. இந்த மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உதவுனாங்க. மீதி பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து உங்களுக்கு உதவணும்.
ம்.
மீதி பேலன்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அதை வந்து
உன்னைய பொண்ணுக்கு நல்லா இருக்கணும். நன்றி.
நன்றிங்கம்மா. அம்மாவோட மெடிசனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you thank you Australia sis. உங்களோட உதவி இந்த மாதம் இத்தனை பேருக்கு வந்துட்டு உபயோகமாக இருந்துச்சுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கடவுள் தான். அங்கிருந்து வரையில கடவுளை தான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க.
ஆமாம், இருக்கிற சொந்த பந்தங்களே யாரும் இந்த காலத்தில் இது பண்ணுறது இல்லைம்மா.
சொந்தக்காரர் பணம் இருந்து எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், எங்கேயோ இருந்து போய் உதவும்.
முகம் தெரியாத நம்மளுக்கு இப்படி ஊனமுட்டியில் கூட கொடுக்கணும் உதவி கடவுளை தான்.
கண்டிப்பாக அதுவும் தொடர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுதும்மா, மூணு வருஷம். நான் நான் எப்போ வந்துட்டு இந்த சேனல் ஆரம்பிச்சேனோ அப்பையிலேருந்தே இருக்குது.
ம்.
அப்பையிலேருந்தே வந்துட்டு உதவிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷமா மாதம் மாதம் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த தேதி ஆனால் யார் இந்த காலத்தில் அப்படி பண்ணுவா?
ம் யார் இந்த காலத்தில் அந்த தேதியான கரெக்டாக பணம் தராங்க. வேலை செய்கிற காசு அந்த தேதியான வர்றதில்லை.
போய் கொண்டு கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து இது கடவுள் புண்ணியமாக கடவுளாட்டம் அனுப்பிச்சி விட்றாங்க. நொடி இல்லாத நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா. அம்மா வந்துட்டு ஒரு காட்டுக்குள்ளேயே தான், அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ரெண்டு இருக்கிறார்.
குழந்தைங்க கிடையாது. அவங்க ரெண்டு பேர் தான். லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது. முல்லை மரத்தில் ஏறி அவங்க ஒரே நாளில் அவங்க லைஃப் வந்துட்டு மாறிடுச்சு. இதுவும் மாறும் கண்டிப்பாக, என்னைக்காவது மாறிடும்மா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸ்பின்னிங் மில்லுக்கு அம்மா போயிட்டு இருந்தீங்க?
மில்லு ரொட்டி கம்பெனிக்கு.
ரொட்டி கம்பெனிக்கு. ரொட்டி கம்பெனிக்கு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஒரே நாளில் லைஃப் மாறும்னு இவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அம்மாவோட ஸ்டோரிக்கு அப்புறம் நான் வந்துட்டு முல்லைப்பூவே பறிக்கிறது இல்லை. ஆமாம், வீட்டில் ரெண்டு செடி வச்சுருக்கேன். அதுவும் மரம் மாதிரி மேலே கொடி மாதிரி போயிடுச்சு.
அப்படி போய் தான் மரத்தில் ஏற்றி பிடிச்சிட்டு.
நான் ஃபர்ஸ்டெல்லாம் அந்த ஒரு ஒரு குட்டு மாதிரி இருக்குது, அதில் ஏறி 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 பறிச்சுட்டு இருப்பேன்.
ஆ.
நான் இப்போ தொடுறதே இல்லை. ரோட்டில் போகிறவங்க தான் பறிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பயமாயிருச்சு.
பயமாயிருச்சு. நாம இது விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு.
அது நல்லா பயங்கர ஹைட்டாக, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு அடி போயிடுச்சு.
அப்புறம் அந்த அவனே நீ நல்லா இருக்கணும், உங்கள் உதவி தான் அது இந்த இடத்துல வந்து வந்திருக்குது. நீ நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோட நூறு ஆயுசு நல்லா இருக்கும்.
நன்றிம்மா. Thank you thank you so much Australia sis. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். Thank you thank you so much.
அது அவங்க நல்லா இருந்தால் தான் நாங்கள் ஒரு கஞ்சிக்கு கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. Thank you thank you sis, thank you.